அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்துல காரடையான் நோன்பு எந்த தேதியில எந்த கிழமையில வருதுங்கிற தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். திருமணமான பெண்கள் தன்னுடைய கணவரின் நலனுக்காகவும் திருமணமாகாத பெண்கள் தனக்கு சிறப்பான வாழ்க்கை துணை கிடைப்பதற்காகவும் விரதம் இருக்கக்கூடிய ஒரு பண்டிகை காரடையான் நோன்பு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் வருடம் மார்ச் மாதம் பதினான்காம் தேதி மாசி மாதம் முப்பதாம் தேதி வெள்ளிக்கிழமையன்று காரடையான் நோன்பு. காரடையான் நோன்பு மாசி மாத இறுதியிலும் பங்குனி மாத ஆரம்பத்திலும் வரக்கூடியது. மீண்டும் ஒரு முறை இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் வருடம் மார்ச் மாதம் பதினான்காம் தேதி மாசி மாதம் முப்பதாம் தேதி வெள்ளிக்கிழமையன்று காரடையான் நோன்பு. இந்த காரடையான் நோன்பு தினத்துல விரதம் இருந்து நாம் சிறப்பான நல்வாழ்க்கையை பெறுவோம். இந்த பதிவு பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.